மகர ராசி அன்பர்களே, பல கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து கண்ணீரை மட்டுமே தொடச்சிக்கிட்டு இருந்த உங்களுக்கு முதல் முறையாக ஆனந்த கண்ணீரும் மகிழ்ச்சியும் வருவதற்கான ஒரு நேரம். என்ன சார் ஆனந்த கண்ணீர் இப்படிலாம் சொல்கிறீங்க? மூணு வருஷமாக படாத பாடுபட்டோம், ஒரு உயிரிழப்பெல்லாம் சந்திச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் அதற்கு பிறகு திருமணம் நடந்தது, அதற்கு பிறகு குழந்தை பிறந்தது, அதுலேயுமே சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் தாண்டி தான் குழந்தை பிறந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு குழந்தையெல்லாம் இதாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் தாண்டி இருக்கேன் சார், என்ன சார் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, தொழில் ரீதியாகவும் முடக்கத்தில் தானே சார் ஒன்றரை வருஷமாக இருந்தோம் அப்படின்னீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு மாத காலமாகவே உங்களுக்கு லைட்டாக ஒரு ஒளிவட்டம் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். தொழில் ரீதியாக ஆ இப்போ தான் சார் வருது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு பண விஷயமோ மற்ற விஷயமோ நீங்கள் வந்து ஓரளவு கிளவர் ஆகிட்டு தான் வந்துட்டு இருப்பீங்க. அந்த டைமில் கூட நிறைய வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு குறிப்பிட்ட டைமில் கூட உங்களோட ஃபேமிலியை நீங்கள் விட்டு கொடுத்துருக்க மாட்டீங்க. உங்களோட லைஃப்பில் சின்ன சின்ன சந்தேகங்கள், அந்த மாதிரி கஷ்டப்படுத்துறது, இந்த வார்த்தைகள், ஒருத்தர் மேலே மூலியமாக நம்பிக்கை வைக்க மாட்டீங்க, இது மாதிரியே தான் போயிட்டுருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில், அதாவது உங்களுடைய ஒரு ஆறு மாதம், ஒரு மாதத்து ஒரு ஆறு மாதம் கரெக்டாக ஆறு மாதத்துக்கு முன்னாடிலாம் கரெக்டாக ஆறு மாதத்துக்கு முன்னாடிலேருந்து ஒரு மூணு வருஷம், அந்த மூணு வருஷமும் உங்களுக்கு வந்து படாத பாடுபடுத்திருக்கும். இந்த ஆறு மாதம் உங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருக்கும். வருமானத்துலையும் சரி, குடும்பத்துலையும் சரி, எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு கிளியராகவே இருந்திருக்கும். இந்த ஆறு மாதத்தை தாண்ட தாண்டி இப்போ வந்து நிற்கிறீங்க. புது வருடமாக இருக்கும். ஸோ நிறைய வருமானம் வருமா, தொழில் நல்லா இருக்குமா, குடும்பம் நல்லா இருக்குமா அப்படின்னு, உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறவங்க ஒவ்வொரு லைனாக நான் சொல்கிறேன், அப்படியே கேட்டுகிட்டே வாங்க. அதே மாதிரி இது வந்து நான் மகர ராசிக்கு ஓவரால் ராசி பலன் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும், தனிப்படையான ஜோதிடம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் சில விஷயங்கள். ஒரு முக்கியமாக நீங்கள் வந்து கரெக்டாக இது பண்ணணும் அப்படிங்கிறவங்க ஜோதிடம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ராசி பலனில் மகர ராசியில் பத்து பதினஞ்சு கோடி பேர் இருப்பான். ஸோ அதில் நான் குறிப்பிட்டவங்களுக்குன்னு சொல்ல முடியாது. அதில் ராசி தனியாக இருக்குது, தசாபுத்தி தனியாக இருக்குது, நட்சத்திரம் தனியாக இருக்குது, லக்கினம் தனியாக இருக்குது. அது தகுந்தாறு போல் டிவிஷன் டிவிஷனாக பிரிஞ்சு வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தனிப்படையான ஜோதிடத்துக்கு கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா ஃபோன் மூலமாகவே உங்களுடைய பேர், பிறந்த ஊர், பிறந்த நட்ச சாரி பிறந்த நேரம், பிறந்த தேதி இருந்தது அப்படின்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக கிளியராக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. நிறைய அரசியல் பிரமுகர்களும் நிறைய விஐபிகளும், நீங்கள் எதிர்பார்க்காத ஆக்டர் ஆக்ட்ரஸ் கூட நம்மகிட்ட விஐபி ஜோதிடர்கிட்ட நிறைய கிளியராக சீக்கிரட்டாக நிறைய ஜோதிடம் பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கும் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் யூடியூபாக இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபேஸ்புக்காக இருந்தால் ஸ்க்ரீன்லேயே நம்பர் ஓடிட்டு இருக்கு. நீங்கள் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. சரிங்க சார். இப்போ இந்த மகர ராசிக்கு வருவோம். ஃபர்ஸ்ட்லேருந்து அப்படியே சொல்லிடுறேன். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தொழில் ரீதியாகவோ இல்லை கல்வி ரீதியாகவோ ஏதாவது ஒன்று இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஜோதிடத்தை நம்பிட்டு இருக்கக்கூடாது. கல்வி ரீதியான விஷயங்களுக்கு உங்களுடைய விருப்பத்தின்பால் நீங்கள் உள்ள சரி பண்ணிக்கணுங்க. அதே மாதிரி இடம் மாற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து மூவ் பண்ணிக்கணும். சரி, அடுத்தது பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான். ஸோ இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கை விட்டுறாதீங்க. மகர ராசிக்கு அதிகமான அரசு உத்தியோகத்திற்கான வாய்ப்பு மகர ராசிக்கு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஹோப்பை கையில் விட்டுறாதீங்க. ஒரு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா நம்பிக்கையோடு போராடுங்க, படிங்க, அதுக்கான ஸ்டெப்பை எடுங்க. அது இன்னைக்கு இல்லை அப்படின்னாலும் நாளைக்கு உங்களுக்கு வந்து உதவும். கண்டிப்பாக வந்து மகர ராசிக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. அதற்குன்னு அதையேவும் பைய கையில் பிடிச்சிட்டு கூடாது. உங்களுடைய தொழில் சார்ந்த மகர ராசி பொறுத்த வரைக்கும் மல்டி டாஸ்க் பர்சன், இதை ஒன்று பண்ணிவிட்டு அதை ஒன்று பண்ணிவிட்டு இதை ஒன்று பண்ணிட்டு அதை ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அது வந்து வளர்ச்சி தான் எங்களுக்கு கொடுக்கும். அவங்க என்ன ஆனாலும் பேக்கே அடிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் மகர ராசி பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சைடாக மட்டும் கடிவாளம் கட்டிய குதிரையாக இல்லாமல் உங்களுக்கு தேவையானதை நீங்களே நிவர்த்தி பண்ணிக்கிட்டு அதற்கு மேலே படிக்க ஆரம்பிங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மகர ராசி பொறுத்த வரைக்கும் எப்பவுமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் சுயமாக சுயம்பாக உருவாகக்கூடிய ஒரு ராசி மகர ராசி. இது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு கல்வி ரீதியாக தொழில் ரீதியாக நம்ம பார்த்தாச்சு. சரி, கல்வி ரீதியாக வேலை வாய்ப்பு ரீதியாக பார்த்தாச்சு. இதில் ஒரு சிலர் தொழில் ரீதியாக பண்ணிட்டு இருக்கு சார், தொழில் எப்படி பண்ணுறது, தொழில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு தொழில் இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற தொழிலில் ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். சார் பெரிய வளர்ச்சி இல்லை, ஆனால் இன்னைத்து நேரத்துக்கு மற்றவங்களுக்கோட இவ்வளோ வரல, எனக்கு இவ்வளோ வருது, பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும். அதை வெளியே சொல்ல முடியாத வருமானமாகவும் இருக்கும். லீகல் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லீகல் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இல்லீகல்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒரு வகையில் வருமானம் வந்துட்டு இருக்கும். இது இல்லீகல்னு தான் சார் இருந்தாலும் வருதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்களோட ராசியில் இப்போ இந்த பன்னிரெண்டு நாட்களில் இருக்கும். சரி, பொண்ணு செய்கிற வேலை வந்து லீகல், அதில் இப்போ வருமானம் வந்துட்டு இருக்கிறது கொஞ்சம் இல்லீகல், அதை இப்போ தவிர்க்கவும் முடியல, தவிர்த்தா அதில் இது மூவே ஆகாது அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்துருப்பீங்க. அதே மாதிரி அதன் மூலமாக தொழிலுக்கு பாதிப்பு வராமல் இருந்தால் உங்களுக்கு சந்தோஷம் தான். தொழிலுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் உங்களுக்கு வந்து கூட போயிருக்கும் நடுவில். ஸோ அதனால் தொழில் ரீதியாக எந்த ஒரு பாதிப்பு வராமல் ஒரு டாக்குமெண்ட்டு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கிளியராக வச்சுக்கோங்க. டேக்ஸு, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு இதெல்லாம் எல்லா விஷயமே நீங்கள் கொஞ்சம் கிளியராக பார்த்து பக்குவமாக வச்சுட்டீங்க அப்படின்னா இஷ்யூஸே கிடையாதுங்க. அதே மாதிரி திருமணத்திற்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களாம் ஒரு ஒன்றரை வருட காலங்களுக்கு முன்னாடிலேருந்து உங்களுக்கு வந்து திருமண யோகம் வந்து ஜாயின் ஆகி ரெண்டு வருட காலம், ரெண்டுன்னே சொல்லலாம், ரெண்டு வருட காலமாக உங்களுக்கு வந்து திருமண யோகம் ஜாயின் ஆகிருக்கும். அதற்கு பிறகு குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை வரம் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி சென்ற வருடம் குழந்தைக்காக மருத்துவ ரீதியாக அதிக செலவுகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, மன கஷ்டங்கள் அதிகமாக நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாயிட்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. சரி சார், இதெல்லாம் ஓகே. ரொம்ப நாளாக இந்த உடல் ரீதியான விஷயங்கள்ல ரொம்பவே ஒரு மாதிரி இருக்குது சார், இது என்ன பண்ணுறதே தேவையில்ல சார். கட்டாயம் உடல் பயிற்சி உங்களுக்கு தேவை. மகர ராசிக்காரர்கள் கட்டாய உடல் பயிற்சி. அந்த உடல் பயிற்சி மூலமாக உங்களோட உடம்பை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். அதே மாதிரி ரத்த ஓட்டம் சம்மந்தப்பட்டது, உடல் ஆரோக்கியம், கால் கை சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்பவே கவனமாக இருக்கணும் சார். உடம்புல இருக்கிற எல்லா பார்த்துன்னு சொல்லிட்டீங்களே, ஓவரால் நீங்கள் வந்து பார்த்துருக்க வேண்டிய நேரம் அவ்வளோதான். ஏன்னா ஒரு சைடு உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு சைடு வந்து கொஞ்சம் பார்த்துருக்கணும். இப்போ உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் வருமான ரீதியாகவும் ஓரளவுக்கு லக்கு கிடைக்கிற நேரம். அப்போ நீங்கள் எதில் பார்த்துக்கணும், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் கவனமாக கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே தூக்கமின்மையினால் நீங்கள் சில கஷ்டங்கள்லாம் பட்டிருப்பீங்க. அந்த தூக்கமின்மையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி பார்த்து பக்குவமாக இருந்துக்கணும்.
ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த சில வேண்டுதல்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா, கோயில் சம்மந்தப்பட்ட வேண்டுதல்கள் இருக்குது அப்படின்னா அது ஞாபகம் ஞாபகம் இல்லை சார் அப்படின்னாலும் அதை கொஞ்சம் கேட்டு அதை கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறது ரொம்பவே பரவாயில்ல. அதே மாதிரி ஏதாவது வேண்டுதல்கள் அப்படிங்கிறது குழந்தைகளுக்காகவோ இல்லை உடல் ரீதியான ஏதாவது ஒரு விஷயத்துக்காகவோ நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த வேண்டுதலை கேட்டு நிறைவேற்றுறது மட்டும் இல்லாமல் அடிக்கடி நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணி ஆகணும். ஸோ இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குலதெய்வத்தினுடைய அருள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு இருக்குது, அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. உங்களுக்கே ஏதாவது ஒன்றா இன்டிமேட் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். கடவுளே உங்களுக்கு வந்து முன்னாடி இன்டிமேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி இன்டிமேஷன் கொடுத்து சார் எனக்கு தான் புரியல அப்படின்னு நீங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு கூட சொல்லியிருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எல்லாமே முன்னாடியே பாசிட்டிவ் வைப்பாக வந்து சொல்லக்கூடிய ஒரு நேரம் தான். அதனால் நீங்கள் வந்து கவலைப்படலாம் தேவையே கிடையாது. என்ன தான் குலதெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு, அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து ஆதான, அதாவது எப்போவுமே வந்து உங்களுக்குன்னு ஒரு தனிப்படையான ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வம் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வமாகவும் இருக்கும். திருப்பதி ஏழுமலையான இடத்துக்கு நீங்கள் வந்து அடிக்கடி போயிட்டு வருவீங்க. வருமானத்தை அள்ளித்தரக்கூடிய திருப்பதி ஏழுமலையானுடைய புகைப்படத்தை எப்பவுமே வீட்லேயோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடங்களையோ வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னும் பாசிட்டிவ். சிங்கிளாக நிற்பார். அப்படியே பார்த்தீங்கன்னா ஜெக ஜெக ஜெகன் அப்படியே ராஜ அலங்காரத்தில் திருப்பதி ஏழுமலையான் வந்து தனிப்படையான ஃபோட்டோவாக இருக்கும். அதை வச்சு வணங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நகையோ இல்லை நிலமோ அப்படின்னு ரெண்டில் வச்சு பார்க்கும்போது சேவிங்ஸ், இந்த மூணு விஷயத்தை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சேவிங்ஸு ப்ளஸ் நகை இதுதான் உங்களுக்கு செட் ஆகுமே தவிர லேண்ட் வந்து உங்களுக்கு பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நீங்கள் எதாவது வாங்குறீங்க அப்படின்னாலும் ரொம்ப நாளாக தேடி தான் அலைஞ்சு அலைஞ்சு வாங்குற மாதிரி தான் இருக்கும். அப்படியே இல்லைனாலும் உங்களோட வீட்டில் இருக்கிற யார் பேர்லேயாவது வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ நில சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் பேக்கு தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போதைய காலகட்டத்தில் உங்களுக்கு பேக்கு தான். என்னைக்காவது உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் அமையும். தற்போதைய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பேக்கு தான். அதை கொஞ்சம் பார்த்து பக்குவமாக மூவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள் ஏற்கனவே உங்களோட தந்தை பேர்லேருந்து மாறுது, உங்களுடைய தாய் பேர்லேருந்து மாறுது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக ஃபைல் வந்து மூவ் பண்ணுறது மாதிரி நீங்கள் கொஞ்சம் தெளிவாக வந்து வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பட்டாக்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய நிலம் அளக்கிறது உங்களுக்கு தெரியாமல் யாருக்காவது பட்டா மாறி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தெல்லாம் கொஞ்சம் கிளியராக அதை பார்த்து பக்குவமாக மூவ் பண்ணுறதுல கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கோங்க. சார் இதெல்லாம் நிலம் சம்மந்தப்பட்டு உடல் சம்மந்தப்பட்டது, உயிர் சம்மந்தப்பட்டது எல்லாமே சொல்லியாச்சு. இப்போ கவனமாக இருக்கிறது எதில்? மகர ராசி. மகர ராசி பொறுத்த வரைக்கும் எங்களோட வாகனத்தை யார்கிட்டையும் கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருக்கிற மாதிரி தான் விடுவாங்க. அந்த வாகன விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, நீங்களே ஓட்டிகிட்டு போகிறீங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கொடுத்து ஓட்டுறீங்க, வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காக அனுப்பிச்சி விட்றீங்க, இல்லை ஏதோ ஒரு மேட்டருக்காக நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி உங்களுடைய வாகனம் லைசன்ஸு, இன்சூரன்ஸு, இந்த மாதிரி நீங்கள் போலீஸ்கிட்ட மாட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் தவிர்க்கிற மாதிரி கொஞ்சம் கிளியராக இருந்துக்கோங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. காருக்கு இன்சூரன்ஸ் கட்டாமல் தான் கட்டுறது, பைக் இன்சூரன்ஸ் கட்டாமல் தான் கட்டுறது, புக்கு இல்லாமல் இருக்கிற வண்டி ஓட்டுறது, இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கணும்.
ஏதாவது புக்கு மிஸ் ஆயிடுச்சு சார், அதெல்லாம் வாங்குங்க. ஏதோ ஒன்று ஆர்சி ரீதியாவோ இல்லை இந்த வாகன ரீதியான பிரச்சனைகளை கொஞ்சம் மாட்டாமல் இருங்க சார், அவ்வளோதான். இல்லை சும்மா நின்றுட்டு வண்டி மேலே கொண்டு போய் வண்டி விட்டுரும் சார், வண்டி பழகிறேன்னு இந்த டைமில் உங்களுக்கு வண்டி பழகிறதுக்கான நேரம் இல்லை. அதை கொஞ்சம் பார்த்து அந்த காலகட்டங்கள் தாண்டி பிறகு நீங்கள் வந்து இது பண்ணலாம். வண்டி வாங்கலான்னு இருக்கும் சார், உங்கள் பேரில் அல்லது வேறு எங்கள் பேரில் வாங்க. உங்கள் பேரில் ஃபஸ்ட்டு தனிப்பட்ட ஜோதிடம் பார்த்துட்டு வேறு எங்கள் பேரில் கூட வாங்குறதுனால வாங்கலாம். ஸோ இது எல்லாமே வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்து கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். ஓட்டுறது ரொம்ப ரேஸ் ஓட்டுறோம், ஸ்டைலாக ஓட்டுறோம், இதெல்லாம் இப்போ வேண்டவே வேண்டாம். பார்த்து பக்குவமாக வாகனம் ஓட்டணும். இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுறதோ இல்லை லாங் டிரைவ் போகிறதோ தவிர்த்துக்கோங்க. ட்ரிப்பு போகிறீங்க, லீவ் இருக்குது அது இதுன்னா கொஞ்சம் பார்த்து ப பத்திரமா போயிட்டு வாங்க, அது மட்டும் தான். மற்றபடி எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. அதே மாதிரி ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் அளிங்க, அது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து ஓம் திருப்பதி ஏழுமலையா போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையா போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையா போற்றி அப்படின்னு மறக்காம மூணு டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது ஏழு டைம் சொல்லுங்கள். இது காலையில் சொல்லும் போது மூணு டைம் கமெண்ட் செக்ஷனில் திருப்பதி ஏழுமலையான போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையான போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். வீட்டில் இருக்கும்போது ஏழு டைம், எந்த டைமில் நீங்கள் வந்து சாமி கும்பிடுறீங்களோ அந்த டைமில் சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. அதே இதே வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. உங்களுக்கு தனிப்படையான எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மேலே அதே மாதிரி ஸ்க்ரீனில் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா ஃபோன் மூலமாகவே உங்களோட ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணுவோம். எல்லோருக்கும் நன்றி. பிரபல ஜோதிடர் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் எதுவாக இருந்தாலும் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. நன்றி.